கும்பகோணம் மேலக்கோட்டையூர் பகுதியில் குளத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளதாக கூறி விநாயகர் கோவிலை இடிக்க திட்டமிட்டுள்ள மாநகராட்சிக்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து கோவில் முன் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
மேலக்கோட்டையூர் சித்தி விநாயகர் கோயில் இது ஒரு ஐயர் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் முனிசிபாலிட்டி தற்போது அந்த ரெக்கார்டை மாற்றிட்டு ஊர் அதாவது முனிசிபாலிட்டி குளம்னு ஆக்கியிருக்காங்க. அதுவே மட்டும் சட்டப்படி தப்பு. இந்த குளத்தை முழு சர்வே பண்ணி இழுக்கணும்னா ஒரு இபி போஸ்ட்டும் இருக்காது, தார் ரோட்டில் போகிற பஸ்ஸும் இருக்காது, உள் ஊருக்குள்ளே போகிற இந்த இடமும் இருக்காது. அதனால இந்த கோயில் எந்த இடையூறும் இல்லாமல் இருக்கு. எல்லா அதிகாரியும் வந்து பாருங்க. இந்த இடத்த எங்களுக்கு கோயிலை காப்பாற்றி கொடுங்க. நாங்கள் வந்து ரோட்டில் உட்காந்து போராட்டம் பண்ணோம். அதிகாரி வந்து எங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணி நாங்கள் அந்த கோயிலை இடிக்க மாட்டோம், நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுக்கு தரணும்னு சொன்னதுனால இப்போதைக்கு நாங்கள் ஊரில் காத்திருப்பு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். தற்காலிகமாக உட்காந்துருக்கோம். சாப்பாடெல்லாம் செய்ய சொல்லி சமைச்சு உட்காந்துருக்கோம். எத்தனை மணியாக இருந்தாலும் இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டோம். நீங்கள் எங்களுக்கு கோயிலை காப்பாற்றி கொடுத்தே ஆகணும்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மாநகரில் நீர்நிலைகளில் ஆக்கிரமிப்புகள் அதிகம் செய்யப்பட்டுள்ளது என்றும் இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்றும் வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கின் தொடர்ச்சியாக கடந்த மூன்று மாதங்களாக கும்பகோணம் மாநகரில் பல்வேறு இடங்களில் நீர்நிலைகளில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கும்பகோணம் மேலக்கோட்டையூர் பகுதியில் ரோட்டுக்குளம் அருகில் உள்ள பழமையான விநாயகர் கோவில் ஆக்கிரமிப்பு இடத்தில் உள்ளதாக கூறி அதை இடிப்பதற்கான அறிவிப்பை மாநகராட்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் கும்பகோணம் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து விநாயகர் கோவிலை இடிக்கக்கூடாது என வலியுறுத்தி சாலையில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து கும்பகோணம் திருவையாறு சாலையில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் வேலைக்கு செல்பவர்கள் மற்றும் பள்ளி செல்லும் மாணவர்கள் கடும் அவதிக்கு ஆளாகினர்.